ட்விட்டரை யூஸ் பண்ணி ஒன்பது கொலைகள், குறிப்பா எட்டு பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணி இருக்கான் ஒரு சைக்கோ கொலையாளி. இவன் கடைசியா சொன்ன வார்த்தைகளை கேட்டு ஜப்பான் நீதிமன்றமே ஷாக் ஆயிருக்கு. ஜப்பானையே உலுக்கிய ஒரு சைக்கோ கொலையாளி பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். யார் இந்த ட்விட்டர் கொலைகாரன்? அது அக்டோபர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜப்பான் கனகாவா மாகாணத்தில் உள்ள ஜாமா நகர போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு இளைஞர் அவசர அவசரமா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. சார், என்னோட பேரு தாரோ, என்னோட தங்கச்சி யுமிய ரெண்டு நாளா காணோம், போனும் எடுக்கல, அவளை கொஞ்சம் உடனே கண்டுபிடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு அங்க இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் ரொம்ப பதட்டமான குரலில் பேசுகிறார். சாமா நகர போலீஸ் இளம்பெண் காணாம போன வழக்கா இத பதிவு செஞ்சு யுமிய தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் தான் தேடுறாங்களேன்னு யுமியோட அண்ணன் சும்மா இல்ல, அவனும் ஒரு பக்கம் தன்னோட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறான். ஜப்பான் வரலாற்றுல ஒரு மோசமான கொலைகேச அவன் கண்டுபிடிக்க போறான்னு அப்போ அவனுக்கு தெரியாது. இன்வெஸ்டிகேஷன்ல இறங்குன யுமியோட அண்ணன் தாரோக்கு முதல் சந்தேகம் அவனோட தங்கச்சி காணாம போற அளவுக்கு சின்ன பொண்ணு ஒண்ணும் இல்ல, ஏதாவது அவளுக்கு நடந்திருக்கும், அத முதல்ல கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறான். என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போதுதான் தாரோவுக்கு அவன் தங்கச்சி சோசியல் மீடியால, குறிப்பா ட்விட்டர், அதான் இப்போ எக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அதுல ரொம்ப ஆக்டிவா இருப்பா, அதுல ஏதாவது ஷேர் பண்ணிருப்பாளான்னு அவ ப்ரொஃபைல செக் பண்றான். அப்போதான் அவன் எதிர்பார்க்காத ஒண்ணு அதுல இருக்கு. யுமி தற்கொலை பண்ணி இருக்க மனநிலையில நிறைய போஸ்ட் போட்டு இருக்கிறதா பார்த்து நடுங்கி போறான். அப்போ என் தங்கச்சி தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாளான்னு பதறி போறான். ஆனா அவன் ஆழ் மனசுல ஏதோ ஒண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு. சிலருக்கு கட் ஃபீலிங்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒண்ணு அவனுக்கும் வந்திருக்கு. என் தங்கச்சி தற்கொலை பண்ணி இருக்க மாட்டான்னு அவனுக்கு ஒரு உள்ளுணர்வு இருந்துகிட்டே இருக்கு. இப்போதான் அவன் சந்தேகம் எல்லாம் யுமியோட ட்விட்டர் அக்கவுண்ட் மேல திரும்புது.
அவன் தங்கச்சி என்ன மாதிரி பாஸ்வேர்ட்லாம் போடுவான்னு தெரிஞ்சு வச்சிருந்த தாரோ அவளோட ட்விட்டர் அக்கௌண்ட ஓபன் பண்றான். இப்போதான் அவன் நடுங்கி போத மாதிரியான சில மெசேஜ் யுமியோட மெசேஜ் பாக்ஸ்ல இருக்கிறத பாக்குறான். அந்த மெசேஜ் பாக்ஸ்ல யூமி தொடர்ந்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு அதிகமா மெசேஜ் அனுப்பி இருக்கா. அந்த அக்கௌண்ட் யாருதுன்னு செக் பண்றான் தாரோ. அப்போ அவனுக்கு தெரியாது நாம தேடி வந்திருக்கிறது ஜப்பானையே மிரட்டிட்டு இருக்கிற ட்விட்டர் கில்லரான தாகா ஹீரோ ஷிராஷியோடதுன்னு. அந்த ட்விட்டர் அக்கௌண்டோட நேம் ஹேங்மேன், அதாவது தூக்கிலிடுபவன். அந்த ப்ரொஃபைல உண்மையா வேதனைப்படுபவர்களுக்கு நான் உதவ விரும்புறேன், எப்போது வேண்டுமானாலும் எனக்கு டிஎம் அனுப்பவும் அப்படின்னு இருந்துச்சு. அந்த ஹேங்மேன் தன்னை ஒரு தற்கொலை உதவியாளர் அப்படின்ற மாதிரி காமிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது உங்களுக்கு தற்கொலை எண்ணம் இருக்கா, நான் அதுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவனை பத்தி அவன் தன்னோட ட்விட்டர்ல சொல்லி இருக்கிறத பார்த்து அதிர்ந்து போறான் தாரோ. சோ இவன் மூலமா தான் யுமி தப்பான முடிவு எடுத்துட்டாளோன்னு ஒரு பயம் இப்போ தாரோவுக்கு வருது. என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போன தாரோ ஒரு நிமிஷம் நிதானமாகி யுமி இவன்கிட்ட என்னெல்லாம் பேசி இருந்தான்னு எல்லாத்தையும் படிக்கிறான். அதுல ஒரு நம்ப முடியாத மெசேஜ் ஒண்ணு அவன் கண்ணுல படுது. நான் உன்ன போலவே கஷ்டப்படுறேன், நாம சேர்ந்து இந்த உலகத்தை விட்டு போகலாம் அப்படின்ற மெசேஜ் தான் அது. அப்போதான் இந்த ஹேங்மேனும் தற்கொலை பண்ணிக்கிட்டானா, அப்போ யுமியும் அவன் கூட ஏதாவது பண்ணிக்கிட்டாளான்னு பதறி போறான். மறுபடியும் தன்னை அசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த மெசேஜ்ல புதுசா அவன் தங்கை மாதிரியே மெசேஜ் பண்றான் தாரோ. அப்போதான் அவன் எதிர்பார்க்காத ஒண்ணு நடக்குது. அந்த போனை தூக்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறான் தாரோ. அங்க இந்த யுமி மிஸ்ஸிங் கேஸோட இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இஷிடா கிட்ட இத காட்டுறான். ஆமா, அந்த ஐடியில இருந்து தாரோ அனுப்புன மெசேஜுக்கு ரிப்ளை வந்திருக்கு. அப்போ அந்த ஹேங்மேன் உயிரோட தான் இருக்கான், என்னோட தங்கச்சிக்கு தான் ஏதோ ஆச்சுன்னு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இஷிடா கிட்ட நடந்தத சொல்றான்.
நடந்ததை கேட்டு ஆடி போற இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இஷிடா ஒரு பக்காவான வலைய ஹேங்மேனுக்கு விரிக்கிறாரு. தாரோ கிட்ட, நீ இந்த ட்விட்டர் அக்கௌண்ட்ல யுமியோட சகோதரி மாதிரியே பேசு, உனக்கும் அவள மாதிரி தற்கொலை எண்ணம் இருக்குன்ற மாதிரி பேசு அப்படின்னு ஒரு விபரீத ஐடியாவை கொடுக்கிறாரு. தன்னோட தங்கச்சிக்காக எதையும் செய்ய தயாரா இருந்த தாரோ ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அவர் சொன்ன மாதிரியே பேசுறான். தாரோ ஒரு பொண்ணு மாதிரி, எனக்கும் என் தங்கச்சி இல்லாம வாழ பிடிக்கல, நானும் இந்த உலகத்தை விட்டு போலான்னு இருக்கேன்னு மெசேஜ் பண்றான். அடுத்த சில நொடியே ஹேங்மேன் கிட்ட இருந்து, நானும் உன்னை போலவே கஷ்டப்படுறேன், நாம இந்த உலகத்தை விட்டு சேர்ந்து போகலாம் அப்படின்ற அதே மெசேஜ் வருது. தாரோ உம் போகலான்னு சொன்ன உடனே எங்க வரணுன்ற ஒரு மெசேஜ் ஹேங்மேன் கிட்ட இருந்து வருது. இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இஷிடாக்கு இப்போதான் ஒரு நம்பிக்கை வருது, எப்படியும் யுமிய காப்பாத்திடலான்னு. ஆனா அவருக்கு அப்போ தெரியாது அவர் தேடி போறது ஒரு யுமிய மட்டும் இல்லைன்னு. இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இஷிடா தாராவை வச்சு ஒரு திட்டம் போடுறாரு. அதன்படி அவன் சொன்ன இடத்துக்கு தாரோ போகும்போது தாரோவை ஃபாலோ பண்ணி அவனை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த பிளான். போலீஸோட திட்டப்படி ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாமா நகர்ல இருக்க அந்த ஹேங்மேன் சொன்ன இடத்துக்கு தாரோ போறான். பின்தொடர்ந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா போறாரு. இன்னும் சில போலீஸ் அந்த இடத்த சுத்தி வளைக்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட்ல அந்த ஹேங்மேன் சொன்ன வீட்டுக்கு வரான் தாரோ. கூடவே இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடாவும் வராரு. பதட்டத்தோடையும் படபடப்போடையும் அந்த வீட்டு கதவை திறக்கிறான் தாரோ. பின்னாடியே துப்பாக்கியோட உள்ள நுழையிறாரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா. அந்த வீடு முழுக்க அழுகிய பிணத்தோட வாட வர அந்த இடம் முழுக்க கேட் லிட்டர் பரவி கிடக்கு. அதிர்ந்து போறாரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா. நாம தேடி வந்தது சாதாரண கேஸ் இல்லைன்னு அவர் யூகிக்கிறதுக்குள்ள மூளையில ரொம்ப சாதாரணமா எதுவும் நடக்காத மாதிரி உட்கார்ந்திருந்த ஒருத்தனை பாக்குறாரு. அவன் வேற யாரும் இல்ல, ட்விட்டர் கொலைகாரன்னு அழைக்கப்பட்ட தாகா ஹீரோ ஷிராயிஷி.
பதட்டத்தோட துப்பாக்கிய நீட்டியபடி தாகா ஹீரோ கிட்ட யுமி எங்கன்னு இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா கேட்டு முடிக்கிறதுக்குள்ள அந்த ஃப்ரீசர்ல இருக்கான்னு எந்த சலனமும் இல்லாம சொல்றான். ஓடி போய் திறந்து பார்த்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடாவுக்கும் தாரோவுக்கும் அங்க பார்த்தத சொல்ல வார்த்தை இல்லாம அதிர்ச்சியில உறையிறாங்க. ஆமா, அவங்க அங்க பார்த்தது யுமிய மட்டும் இல்ல, அந்த ஃப்ரிட்ஜ் முழுக்க வெட்டப்பட்ட பல உடல்கள் பாக்ஸ்ல போட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அடக்க முடியாத அதிர்ச்சியில யுமிய தேடுறான் தாரோ. அவளோட உடம்பு முழுவதும் வெட்டப்பட்டு அந்த கொலைகாரன் சொன்ன மாதிரி ஃப்ரீசர்ல இருந்துச்சு. அதிர்ச்சியில உறைஞ்சு போன இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடாவுக்கு நாம வாழ்க்கையில பார்க்காத ஒரு கேஸ பார்க்க போறோம்னு அந்த வீட்டை சோதனை பண்ணும்போதுதான் தெரிஞ்சுது. ஃப்ரிட்ஜ் மட்டும் இல்லாம நிறைய பெட்டி, டூல் பாக்ஸ்னு எல்லாத்துலயும் வெட்டப்பட்ட மனித உடல்கள், வீடு முழுக்க பிண வாடை. தன்னோட இத்தனை வருஷ சர்வீஸ்ல இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா இப்படி ஒரு கொலைகாரனை கண்ணு முன்னாடி பாக்குறாரு. போலீஸ் ஃபாரன்சிக்குன்னு அந்த வீட்டை சல்லடை போட்டு உடல்களை வெளியில எடுக்கிறாங்க. ஷிராயிஷி துப்பாக்கி முனையில கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஒட்டுமொத்த அப்பார்ட்மெண்ட்டும் அவனை பார்த்து நடுங்கி போகுது. விசாரணையை தீவிரப்படுத்தியது போலீஸ். போலீஸ்க்கு வர முதல் சந்தேகம் எப்படி இந்த பிணங்களோட வாடை வெளியில வராம தாகா ஹீரோ மறைச்சான் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா கொலைகாரன் வீட்டுக்குள்ள போனப்போ கேட் லிட்டர் பரவி கிடக்கிறத பார்த்தார்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த வாடை வெளியில வராம இருக்க வச்சிருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கேட் லிட்டர் அப்படிங்கிறது பார்க்க குருண மாதிரி இருக்கும். இதுல பூனையுடைய கழிவுகளை போட்டா வாடைய அது இழுத்துக்கும். இத யூஸ் பண்ணித்தான் வெட்டப்பட்ட எல்லா உடம்பு மேலையும் இத கிலோ கணக்குல வாங்கி கொட்டி விட்டுருக்கான் தாகா ஹீரோ. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க ஒவ்வொரு உடலா பிரிச்சு எடுக்கிறாங்க. இதுல எட்டு பெண்களோட உடல், மேலும் ஒரே ஒரு ஆணோட உடலும் இருக்குன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க.
இதுல எட்டு பெண்களையும் இவன் கொலை பண்றதுக்கு முன்னாடி ரேப் பண்ணி இருக்கான் அப்படிங்கிறது தெரியுது. இந்த விஷயம் மீடியாக்கள்ல மிகப்பெரிய செய்தியாகுது. இன்னொரு பக்கம் இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா கொலையாளி கிட்டையும் அவன் சம்பந்தப்பட்டவங்க கிட்டையும் விசாரணையை தொடங்குறாரு. இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா எதிர்பார்க்காத பல விஷயங்கள் அப்போதான் வெளிச்சத்துக்கு வருது. இன்வெஸ்டிகேட்டிங்ல அவன் சொன்னதை கேட்டு மிரண்டு போயிருந்தாரு இஷிடா. அவன் சொன்னது, நான் டார்கெட் பண்ண எல்லாரும் மனதளவுல ரொம்ப வீக்கா இருந்தாங்க. அவங்கள ஏன் வழிக்கு கொண்டு வர்றது ரொம்ப சுலபமா இருந்துச்சுன்னு ரொம்ப சாதாரணமா சொல்றான். எட்டு பேரும் பொண்ணுங்க, ஒருத்த மட்டும் ஆம்பளை. ஏன் அப்படின்னு இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர் இஷிடா கேட்ட கேள்விக்கு அவன் சொன்ன பதில் தான் இன்னும் ஷாக்கிங்கா இருந்தது. அவன் ஒருத்தந்தான் என்னை கண்டுபிடிச்சு ஒரு பொண்ணை பத்தி கேட்டான், அதான் அவனையும் கொன்னுட்டேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப சாதாரணமா. இவனோட பின்னணி குறித்தும் போலீஸ் விசாரிக்கிறாங்க. அதுலயும் போலீஸுக்கு பல அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கு. தாகா ஹீரோ ஷிராய்ஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஜப்பான்ல பிறந்திருக்கான். கொலைகாரனான ஷிராய்ஷி ரொம்பவே வறுமையில இருந்திருக்கான். இதனால அவன் கல்லூரி படிப்பையும் பாதியிலேயே விட்டிருக்கான். அது மட்டும் இல்ல, படிப்பை விட்டுட்டு இவன் பார்த்த வேலை தான் இவன் இப்படி ரேப் பண்ணி கொலை பண்ண காரணமா இருக்கலான்னு சொல்றாங்க. என்ன வேலைன்னா, தாகா ஹீரோ ஷிராய்ஷி டோக்கியோவுடைய மிகப்பெரிய ரெட் லைட் ஏரியாவான கபுகிச்சோ பகுதியில பொண்ணுங்களை சட்டவிரோதமா பாலியல் தொழிலுக்கு வர வைக்கக்கூடிய ஸ்கவுட்டா வேலை செஞ்சிருக்கான். இடையில சில காலம் இவன் ஜோதிடரா வேலை செஞ்சதாகவும் சில தகவல் இருக்கு. இதுதான் மத்தவங்க நம்புற மாதிரி எப்படி பேசி அவங்கள வலையில சிக்க வைக்கணும்னு அவன் தெரிஞ்சுக்க காரணமா இருந்திருக்கலான்னு சொல்றாங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு இடைப்பட்ட இந்த காலத்துலதான் அவன் இந்த கொடூரமான ஒன்பது கொலைகளையும் பண்ணியிருக்கான். இதுல மூணு பேர் ஹைஸ்கூல் மாணவிகள் என்பதுதான் இதுல கொடுமையான ஒண்ணு. தற்கொலை எண்ணத்துல இருந்த பெண்களை குறிவச்சு பேசி அவங்கள மயக்கி தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர வச்சு பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொலை பண்ணி இருக்கா இந்த சைக்கோ. இவங்க எல்லாருமே பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வயது மட்டுமே உள்ளவங்க. அது மட்டும் இல்ல, இவனுக்கு இன்னும் சில கொடூர பழக்கமும் இருந்திருக்கு. அதாவது கொலை செஞ்ச பிறகு குறிப்பிட்ட சில உடல் பாகங்களை வீடியோவாவும் போட்டோவாவும் எடுத்து சேவ் பண்ணி வச்சு அதை பார்த்து சந்தோஷப்படுறது, அவங்களோட சட்டையை யூஸ் பண்றதுன்னு முழு சைக்கோவாவே இருந்திருக்கான் ஷிராயிஷி. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்னாம் தேதி வழக்கின் விசாரணையின் அப்போதான் செய்த ஒன்பது கொலையும் ஒத்துக்கிட்டான் ஷிராயிஷி. இந்த வழக்கு கோர்ட்ல நடக்கும்போது நடந்த ஒரு விஷயம் இன்னுமே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அவன் கோர்ட்ல என்ன சொல்லி இருந்தான் அப்படின்னா, கொலை செய்யப்பட்ட எல்லாரும் சாக ரெடியா இருந்தாங்க, அவங்க ஓகே சொல்ல போய் தான் நான் அவங்கள கொலை பண்ணேன்னு கோர்ட்ல வாதாடினான். ஆனா இதை ஏத்துக்காத நீதிபதி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இறந்து போன ஒரு ஒருத்தரும் வலுக்கட்டாயமா கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதா தெளிவா சுட்டி காட்டி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஷிராய்ஷிக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. உலகம் முழுவதையும் அதிர வைத்த இந்த ட்விட்டர் கொலைகாரன் தாகா ஹீரோ ஷிராய்ஷி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழு, அதாவது போன வாரம்தான் தூக்கிலிடப்பட்டான். ஜப்பான்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதத்துக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட முதல் மரண தண்டனை இதுதான். சோசியல் மீடியா பலவீனமானவர்களுக்கு என்ன செய்யும் என்பதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம். இது போன்ற இன்னும் பல உண்மை கிரைம் கதைகளை கேட்க மறக்காம கிரைம் ஸ்டோரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.